செவ்வாய் சனி சிறப்பு சேர்க்கையும் பரிகாரமும். நவகிரகங்களில் ஒவ்வொன்றும் தனக்குரிய பலன்களை ஒரு ஜாதகருக்கு தந்து கொண்டிருக்கிறது. ஜாதகத்தில் உள்ள கிரகங்களை அமைப்பின்படிதான் ஒருவர் வாழ்க்கை நிலை அமைகிறது. இன்றைய விஞ்ஞான வளர்ச்சி காலத்தில் தாயின் கர்ப்பத்தில் உள்ள ஒரு குழந்தை நல்ல நேரம் பார்த்தும் பிரசவம் செய்கிற மருத்துவ வளர்ச்சி வந்துவிட்டதாக இருந்தாலும் ஒரு குழந்தையானது எந்த தாய்க்கு எந்த ஊரில் எந்த நேரத்தில் பிறக்க வேண்டும் என்பதை இறைவன் முன்கூட்டியே தீர்மானித்து இருக்கிறான். நாம் நினைத்த நேரத்தில் குழந்தை பிறந்து விட்டது என நாம் நினைத்தாலும் அதுவும் இறைவன் விதித்ததே. ஒருவர் பிறந்த நேரத்தில் கிரகங்கள் எந்தெந்த இடத்தில் இருந்ததோ அவ்வாறு அந்த குழந்தையின் ஏற்றத்தாழ்வு உண்டாகிறது. செவ்வாய் இந்த நவகிரகங்களில் செவ்வாய் மற்றும் சனியின் செயல்பாடு மிக மிக முக்கியமானது. ஒரு பெயர் புகழ் அதிகாரம் செலுத்துதல் நிலையில் இருக்கிறார் என்றால் அதற்கு செவ்வாயின் பலமே காரணமாகிறது. போலீஸ், இராணுவம் மற்றும் பெரும் இயந்திரங்களை கொண்ட தொழிற்சாலைக்கு அதிபதி இருக்க செவ்வாயின் தயவு தேவை. எண்ணற்ற சொத்துக்களுக்கும் கட்டடக்கலை வல்லுநர், பெரிய கட்டுமான நிறுவனத்தை நடத்துபவர் போன்றவர்களுக்கும் செவ்வாய் அதிக பலத்துடன் இருப்பார். தைரியமாக ஒருவர் எந்த செயலும் செய்கிறார் என்றால் அதற்கு காரணமானவர் செவ்வாய். ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பலவீனமாக இருந்தால் அந்த நபர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் சொத்துக்கள் சேராது, சேர்ந்தாலும் தங்காது. ஒருவருக்கு அதிகமாக கோபம் வருகிறது என்றால் அதற்கு காரணமானவர் இந்த செவ்வாய் தான். பூமிக்கு அதிபதியான செவ்வாய் நில அதிர்வு, பூகம்பம் போன்றவற்றுக்கும் மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. சமீபத்தில் நிகழ்ந்த ஜப்பான் பூகம்பம் உட்பட உலகில் நிகழ்ந்த பூகம்பம், நில அதிர்வுகளுக்கு செவ்வாய் கோச்சார நிலை காரணமாக இருந்து என்பதை ஜோதிடர் அறிவார்கள். ஆங்கிலத்தில் மார்ஸ் என்ற சொல்லி செவ்வாய் அழைக்கப்படுகிறது. விஞ்ஞான தகவலின்படி செவ்வாய் சூரியனில் இருந்து நான்காவது கிரகம். இது சூரியனை சுற்றி வர 687 நாட்கள் எடுத்துக்கொள்கிறது. போலீஸ், இராணுவத்திற்கு செவ்வாய் தான் அதிபதி என்றும் நம் இந்திய ஜோதிடம் சொல்கிறது. அதன்படி மேலை நாட்டவர் செவ்வாய்க்கு மார்ஸ் என்ற பெயர் வைத்தது காரணம், மார்ஸ் என்பது போர்க்கடவுளின் பெயர். செவ்வாய்க்கு ஏற்ற ரத்தினம் பவழம் என்று ரத்தின சாஸ்திரம் சொல்கிறது. காரணம், செவ்வாய்க்குரிய நிறம் சிகப்பு. ஆனால் சிகப்பு நிறமுடைய பவழம் அணிவது நல்லது என்பது இன்று அல்ல நேற்றல்ல, நவீன விஞ்ஞானம் வளர்ச்சிக்கும் முன்னரே பல ஆண்டுகளுக்கு முன்பே நம் இந்திய ஜோதிட சாஸ்திரம் சொன்ன விஷயம்.
இது. அதன்படி இன்றைய நவீன விஞ்ஞானம் செவ்வாய் நிறம் சிகப்பு என்று கண்டுபிடித்ததாக சொல்கிறது. செவ்வாய் கிரகத்தின் மண்ணில் இரும்பு ஆக்சைடு மிகுந்திருப்பதால் அத்தகைய சிகப்பு நிறம் செவ்வாய் கிரகத்திற்கு உண்டாகிறது என்று சொல்கிறார்கள். சனி செவ்வாய் கிரகத்துக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான கிரகம் சனி. ஈஸ்வரனை விடாததால் சனீஸ்வரன் என்று சிறப்பு பெயர் பெற்றவர். சனி பகவான் பல தலைமுறைக்கும் சொத்துக்களை வாரி வாரி வழங்கும் கிரகம் சனி. 30 ஆண்டுகள் வாழ்ந்தாலும் இல்லை, 30 ஆண்டுகள் தாழ்ந்தவனும் இல்லை என்று சனி சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டே சொன்னார்கள். ஒரு ராசியில் இருக்கும் சனி கிரகம் மீண்டும் அதே ராசிக்கு வந்து சேர 30 ஆண்டுகள் ஆகும். சனி கிரகத்தை ஜோதிட சாஸ்திரம் மந்தன் என்றும் அழைக்கின்றன. அதாவது ஒருவர் திறமைசாலியாக இருந்தாலும் அவருடைய செயல்கள் மந்தமாக இருந்தால் சனி ஆதிக்கத்தை கொண்டவர் என்று அறியலாம். சுறுசுறுப்பு குறைந்த தன்மையை சனி கிரகம் தருகிறது. உடல் ஊனமுற்றவர்கள், குறிப்பாக நடப்பதற்கு சிரமப்படுகிறவர்களின் ஜாதகத்தில் சனி பலவீனம் கொண்டதாக இருக்கும் என்பதை அறியலாம். 9 கிரகங்களில் சனி கிரகத்தின் சிறப்புகள் எண்ணில் அடங்காதது. ஏழையாக இருந்தவனை செல்வ அந்தஸ்தில் உச்சிக்கு கொண்டு செல்வதும், அந்தஸ்தின் உச்சியில் இருந்தவனை நடுத்தெருவுக்கு கொண்டு வருவதும் சனி கிரகத்திற்கு நிகர் இல்லை. சனி பகவான் உங்களோட ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வரும்போது, அடுத்த ஜென்மத்துக்கு வரும்போது, அதற்கு அடுத்த 2ஆம் இடத்தை வரும் காலத்தையும் ஏழ்நாட்டு சனி என்றும் ஜோதிட சாஸ்திரம் அழைக்கிறது. அதாவது சனி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்லும் காலம் 2.5 ஆண்டுகள் ஆகும். அதன்படி 12ஆம் இடம் 2.5 ஆண்டுகள், ஜென்மம் 2.5 ஆண்டுகள், 2ஆம் இடத்திற்கு வந்த சனி 2.5 ஆண்டுகள் என ஆக மொத்தம் 7.5 ஆண்டுகள். சனி ஒரு ஜாதகரை படாத பாடுபடுத்துவார். அதே போல் ஒரு ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு சனி வரும்போது அதனை அடுத்த அஷ்டம சனி என்றும், ஒரு ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு சனி வரும் காலத்தை அஷ்டம சனி காலம் என்றும் ஜோதிடம் அழைக்கிறது. இந்த அர்த்தாஷ்ட சனி மற்றும் அஷ்டம சனி காலங்களில் வெறும் 2.5 ஆண்டு காலமே என்றாலும் அதன் தாக்கம் பாதிப்பு ஐயோ போதுமடா சாமி என்று அலறும் விதமாக 7 ஆண்டுகள் சனிக்கு இணையான பலனை தருவதாக இருக்கிறது. சனி பகவான் தயவு தாட்சணியம் பார்க்க மாட்டார். அவரை பொறுத்தவரை ஏழையும் ஒன்றுதான், பெரும் பணக்காரன் ஒன்றுதான். சனி கொடுமையான பாதிக்கும் காலத்தில் ஒருவன் ஆடம்பரம் எதையும் விரும்பக்கூடாது. அந்த நபர் உடுத்தும் ஆடை மிக சாதாரணமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் மனது ஆடம்பரத்தை விரும்புமே ஆனால் அந்த நபரின் கதி அதோ கதிதான். மன்னாதி மன்னனையும் அர்த்தாஷ்டமம் அஷ்டம 7.5 ஆண்டு காலத்தில் சிறையில் தள்ளா படாத பாடுபட வைக்கும் ஆற்றல் கொண்டே ஒரே கிரகம் சனி கிரகம் மட்டும்தான். இத்தகைய தன்மைகளை சனி கிரகம் கொண்டு இருந்தாலும் சனி கிரகத்தைப் போல ஒரு அற்புதமான வாழ்க்கை தரும் கிரகம் இருக்க முடியாது.
சனி கிரகத்தின் துணை ஒருவனுக்கு இருக்குமானால் அந்த நபரை எவராலும் வெல்ல முடியாது. அவன் அவள் தொட்டதெல்லாம் பொன்னாகத்தான். சனி மந்தமான தன்மை கொண்ட கிரகம் என்றும் ஜோதிட சாஸ்திரம் சொன்னாலும் சனி மிக வேகமாக அதனுடைய அச்சில் சுழல்கிறது. அதே தன்னைத்தானே சுற்றி வர 10.5 மணி நேரமே எடுத்துக்கொள்கிறது என்கிறார்கள் விஞ்ஞானிகள். சனி கிரகம் சூரியனிலிருந்து 6வது கிரகம் என்று நம் விஞ்ஞானிகள் என்று சொல்கின்றனர். ஆனால் என்றைக்கோ நம் இந்திய ஜோதிட சாஸ்திர வல்லுநர்கள் இதை சொல்லிவிட்டார்கள் என்பது மிக பெருமைக்குரிய விஷயமாகும். சூரியனின் ராசி மண்டலமான சிம்ம ராசியிலிருந்து சனியின் ராசி மண்டலமான மகர ராசியில் மண்டலம் 6வது இடமாகும். அதாவது சூரியன் இருக்கிற சிம்ம ராசிக்கு 6வது இடமான மகர ராசி சனி இடம் என்பதை நம் இந்திய ஜோதிட சாஸ்திரம் என்றைக்கோ சொல்லிவிட்டது. இப்படி செவ்வாய் மற்றும் சனியின் செயல்பாடுகள் ஒரு ஜாதகத்தின் வளர்ச்சிக்கு வீழ்ச்சிக்கும் காரணமாக இருக்கிறது. ஜோதிட ரீதியாக செவ்வாய் கிரகமானது சனியை பகை கிரகமாக நினைக்கவில்லை. ஆனால் சனி கிரகம் செவ்வாயை பகை கிரகம் நினைக்கிறது. இதனால் ஒரு ஜாதகத்தில் செவ்வாயும் சனியும் ஒரே வீட்டில் ஒன்றாக இணைந்திருக்கும் போது மோதிக்கொள்கிறார்கள். இதனை கிரக யுத்தம் என்றும் சொல்லலாம். இந்த செவ்வாய் சனி ஒரே ராசியில் வீட்டில் இணைந்திருக்கும் போது அதனுடன் வேறு கிரகங்கள் சேர்ந்திருந்தால் ஓரளவு பாதிப்பு குறைக்கும். ஆனால் இந்த இரு கிரகங்கள் துணை இல்லாமல் செவ்வாய் சனி மட்டும் ஒன்றாக இணைந்திருக்கும் போது அவை ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்தில் அமைந்திருக்கிறதோ அந்த பாவத்தை பலவீனப்படுத்துகிறது. செவ்வாய் சனி ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருந்தால் என்ன பலன் என்பதை இப்போது பார்ப்போம். லக்கணத்தில் செவ்வாய் சனி சேர்ந்தாலும் உடல் நலம் பாதிக்கிறது, கௌரவம் பாதிக்க செய்கிறது, தேவையில்லாமல் குழப்பம் மன உளைச்சல் கொடுக்கிறது. லக்கணத்திற்கு 2இல் சனி செவ்வாய் சேர்க்கை குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு சண்டையை மூட்டுகிறது, தேவையில்லாமல் கருத்து வேறுபாடு கூறுகிறது, கண் உபாதை உண்டாகிறது. லக்கணத்திற்கு 3இல் சகோதர பாவம். இங்கே செவ்வாய் சனி சேர்க்கை சகோதர பாவத்தை பாதகம் செய்கிறது, சகோதர ஒற்றுமை குறைகிறது, உடல்நலின் தொண்டை பகுதியை பாதிக்கிறது, புகழ் கௌரவத்தை பாதிக்க செய்கிறது. லக்னத்திற்கு 4இல் செவ்வாய் சனி இருந்தால் தடைப்பட்ட கல்வி ஏற்படும், தாயாருக்கு உடல்நலம் பாதிக்கும், வாகனம் அடிக்கடி பழுது ஏற்படும், பிரயாண சமயங்களில் கவனமும் நிதானமும் தேவை. லக்கணத்திற்கு 5இல் செவ்வாய் சனி இருந்தால் பிள்ளைகள் உடல்நல பாதிப்பு பாதிக்கப்பட செய்கிறது, பூர்வீக சொத்து விஷயத்தில் கோர்ட் வரை இழுத்து செல்கிறது, இதய பாதிப்பு ஏற்படவும் வாய்ப்புள்ளது. லக்கணத்திற்கு 6இல் செவ்வாய் சனி இருந்தால் தேவையில்லாமல் கடன் பெருக செய்கிறது, விரோதங்கள் தொடர செய்கிறது, உடல்நலை ஒரு முறை அறுவை சிகிச்சை செய்ய வைக்கிறது. லக்கணத்திற்கு 7இல் செவ்வாய் சனி திருமண தடை உண்டாக்கும். அப்படி திருமணமே நடந்தாலும் ஒற்றுமை குறைய செய்கிறது, கூட்டு தொழில் விரோதம் வரும், மனைவி அல்லது கணவன் உடல்நலம் குறைய வாய்ப்பு உண்டு. லக்கணத்திற்கு 8இல் செவ்வாய் சனி இருந்தால் அரசாங்க விரோதம் உண்டாகும், அடுத்தவருக்கு ஜாமீன் போடக்கூடாது, நீதிமன்றம் நிற்க வேண்டும், வாழ்க்கையில் தேவையில்லாமல் விரக்தி அடைய வைக்கும், முன்கோபம் தவிர்க்க முடியாமல் அதனால் துன்பமே உண்டாகும்.
லக்னத்திற்கு செவ்வாய் சனி இணைந்தால் சொத்து வாங்கும் விஷயத்தில் கவனம் தேவை. இல்லை என்றால் ஏமாற வைக்கும். அயல்நாடு சென்றால் அங்கு அவஸ்தைகள் பட வைக்கும். தந்தை மகன் உறவில் விரிசல் உண்டாகும். தெய்வ நம்பிக்கை குறைக்க வைக்கும். சிலருக்கு தெய்வ நம்பிக்கை இருக்காது. லக்னத்திற்கு 10இல் செவ்வாய் சனி இருந்தால் தொழில்துறை வளர்ச்சியில் நிதானம் செய்யுங்க. போட்டி கடுமையான ஏற்படுத்தும். அதேபோல் உத்தியோகத்தில் மேல் பதவி கிடைப்பது அரிது. மேல் அதிகாரி ஒத்துழைப்பும் கிடைக்காது செய்யும். நிலை இல்லா தொழில் அமையும். லக்கணத்துக்கு 11இல் செவ்வாய் சனி இருந்தால் மூத்த சகோதரருக்கு பிரச்சனை உண்டாகும். அயல்நாட்டு விவகாரத்தில் உஷாராக இருந்தால் நலம். தொழில் வேலைகள் இரண்டிலும் ஏன் அயல்நாட்டு தொடர்பை வைத்தோம் என்று கலங்க வைக்கும். ஜாதகருக்கு உடல்நிலை ரீதியாக சீராக வைக்காது. லக்கணத்திற்கு 12இல் செவ்வாய் சனி இணைந்தால் வழக்கு வம்பு வந்த வண்ணம் இருக்கும். நிம்மதியான தூக்கம் இருக்காது. என்னடா வாழ்க்கை என்று சலிக்க வைக்கும். ஜான் ஏறினால் முழம் சறுக்கும். விரயங்கள் விரைந்து வரும். தூர பயணத்தில் மிகும் கவனம் தேவை. பரிகாரம் இப்படி செவ்வாய் சனி சேர்க்கையில் உண்டாக்கும் பாதிப்புக்கு பரிகாரமும் செய்ய வேண்டியது தெய்வ வழிபாடாகும். செவ்வாய் கிரகம் முருகப்பெருமானுக்கு கட்டுப்படுத்தும். சனி கிரகம் விநாயகர் பெருமானுக்கு ஸ்ரீமன் நாராயணுக்கு கட்டுப்படும். முருகன் திருத்தலங்கள், பெருமாள் மற்றும் விநாயகர் திருத்தலங்களுக்கு தொடர்ந்து செல்வதால் நிச்சயமாக செவ்வாய் சனி சேர்க்கையால் உண்டாகக்கூடிய பாதிப்புகள் கட்டுப்படும். இந்த வழிபாட்டை எதுவரை செய்ய வேண்டும் என்று கணக்கு பார்க்கக்கூடாது. ஜாதகத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை பெற்றவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் முருகப்பெருமானையும் ஸ்ரீமன் நாராயணனையும் அதாவது பெருமாளையும் வழிபட்டு வர வேண்டும். இந்த ஜாதகர் ஒரு செயலை செய்வதற்கு முன்னதாக மேற் சொன்ன தெய்வங்களை வணங்கி தொடங்கினால் அவை பிரச்சனையின்றி தடங்களின்றி நடைபெறும். விநாயகர் பெருமானையும் ஸ்ரீ ஆஞ்சநேயரையும் வழிபடலாம் என்றால் கூட ஜாதகத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை கொண்டவர்கள் செவ்வாய்க்கு அதிபதியான முருகப்பெருமானையும் சனிக்கு அதிபதியான ஸ்ரீமன் நாராயணையும் வாழ்நாள் முழுவதும் எந்த சமயத்திலும் மறக்கவே கூடாது. நீங்கள் எந்த திருக்கோயில் சென்றாலும் அங்கு இருக்கும் செவ்வாய் சனி சிலைகளுக்கு விசேஷ வழிபாடு நடத்துங்கள். நம்பிக்கையுடன் வழிபடுங்கள். துன்பம் செய்ய வேண்டிய அவர்கள் நமக்கு அன்பும் கட்டுப்பட்டு இன்பங்களை அள்ளி தருவார்கள்.